கோவையில் முதல் முறையாக ரூஃப் டாப்பில் செயல்படும் அம்மினி மெஸ் வீட்டு சுவையில் தென்னிந்திய சைவ மற்றும் அசைவ உணவு வகைகளை வீட்டு சுவை மாறாமல் வழங்க உள்ளதாக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னைக்கு அடுத்தபடியாக முக்கிய நகரமாக பார்க்கப்படும் கோவையில் கொங்கு மண்டலத்தின் பாரம்பரிய சுவையுடன் தென்னிந்திய உணவு வகைகளை தனி ருசியுடன் வழங்கும் விதமாக அம்மணி மெஸ் என்னும் புதிய உணவகம் துவங்கப்பட்டுள்ளது. கோவை அவினாசி சாலை கோல்டுவின்ஸ் பகுதியில் உள்ள ஆர்கேடியா ஹோட்டல் ரூப் டாப்பில் வரும் 18ஆம் தேதி முதல் செயல்பட உள்ள அம்மணி மெஸ் துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக காவல்துறை அதிகாரிகள் அருள் அரசு மற்றும் அன்பு, ஜிஎஸ்டி கூடுதல் ஆணையர் ஸ்ரீ பாலாஜி, கூட்டுறவு பதிவாளர் ராமகிருஷ்ணன், சுங்க கண்காணிப்பாளர் மஞ்சித் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அம்மணி மெஸ் உரிமையாளர்கள் மோதிலால் ராஜ்குமார் மற்றும் பாஸ்கர் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வரும் 18ஆம் தேதி முதல் செயல்பட உள்ள அம்மணி மெஸ் உணவகத்தில் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா மற்றும் கேரளா மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற சைவ, அசைவ உணவுகளையும் அங்கு பாரம்பரியமாக பயன்படுத்தப்படும் மசாலா மற்றும் பொருட்களை கொண்டு தலைசிறந்த உணவு கலைஞர்களால் தயாரிக்கப்படுவதாக தெரிவித்தனர். காலை, மதியம் மற்றும் இரவு என மூன்று வேளை செயல்பட உள்ள இந்த மெஸ் நள்ளிரவு 2 மணி வரை சூடான உணவுகளை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் என தெரிவித்தனர். மேலும் வார இறுதி நாட்கள் உள்பட முக்கிய நாட்களில் ரம்மியமான சூழலில் லைவ் பேண்ட் இசையுடன் மெல்லிசையுடன் உணவை வாடிக்கையாளர்கள் ரசித்து ருசிக்கலாம் எனவும் கூறினார். குறிப்பாக அம்மணி மெஸ் உணவகத்தில் ஐரை மீன் குழம்பு, நல்லம்பட்டி சுக்கா, இறால் தொக்கு, குட்டூர் காயின் பரோட்டா, தேங்காய் பால், நெய்சோறு போன்றவை இங்கு கிடைக்கும் என குறிப்பிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம ஒரு புது லான்ச்சு அம்மணி மெஸ்ஸுன்னு சொல்லி ஒரு ப்ரீமியம் ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம கேஎம்சிஹெச் ஆப்போசிட் நியர்பை ஏர்போர்ட் வந்து இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். ஆர்கேடியாவுக்கு தேர்ட் ஃப்ளோர்னா ஆர்கேடியா ஹோட்டலோட ரூஃப் டாப்பில் இருக்குது. என்னோட பேர் மோத்திலால்ண்ணா. மூணு பார்ட்னர்ண்ணா இதில். ராஜ்குமார் சார் இருக்காங்க, பாஸ்கி செஃப், இவர் வந்து சீனியர் மோஸ்ட் செஃப். இதை வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதை இனாக்ரேட் பண்ணுறதுக்கு அஃபீஷியல்ஸ் வந்திருக்காங்க. இனாக்ரேட் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. இது பியூர் சவுத் இந்தியன் ஃபியூஷன் ரெஸ்டாரண்ட்டுன்னு. கம்மிங் தேர்ஸ்டேலேருந்து open for guest till 2 ஏஎம்ண்ண. Morning 2 AM வரைக்கும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஃபுட்டு எல்லாமே வந்து செஃப் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
வணக்கம்ங்க. ஸோ இந்த கான்செப்ட் அம்மனின்றது வந்து சரி, கொங்கு பெல்ட்டில் நம்ம அம்மனின்னு எல்லாம் யூஸ்வலாக எல்லாருமே சொல்லுவோம். ஸோ ஹோம்மேட் ஃபுட் கொண்டு வரணுன்றதுக்காக இந்த நேம் வச்சுருக்கிறோம். ஸோ எல்லாமே சவுத் இந்தியன் ஹோம்மேட் மசாலா, எதுவுமே ரெடிமேட் இல்லாமல். ஸோ கிரவுண்ட் மசாலா அரைச்சி நம்ம ஸ்பெஷலாக மெனு கியூரேட் பண்ணி நம்ம மக்களுக்காக ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் இந்த ரூஃப் டாப்பில் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். Coming 18 Thursday opening. So எல்லாம் வெஜ் அண்ட் நான்வெஜ் கலந்துருக்கும். It's a fusion, kind of fusion South Indian restaurant.
நம்மகிட்ட நாட்டுக்கோழி இருக்குங்கண்ணா, லாப்ஸ்டர் இருக்குது, சீ ஃபுட்டில் லாப்ஸ்டரு, ஐர மீன் இருக்குது. மதுரையிலேருந்து டேரெக்டாக உயிரோட கொண்டு வரோம். ஐர மீன் அங்கேருந்து கொண்டு வரோம். யூஸ்வலாக ஜென்ரலாக இங்கே பக்கத்தில் எங்கேயும் வாங்குறது இல்லைங்கண்ணா. ஐர மீன் மதுரையிலேருந்து தான் கொண்டு வரோம். உயிரோட கொண்டு வந்து அந்த ஐர மீன் குழம்பு வைக்கிறோம். இடியப்பம், அப்புறம் வந்து ஆட்டுக்கால் பாயா, நல்லாம்பட்டி சிக்கன், இந்த மாதிரி நிறைய ஃபியூஷன் இருக்குது. ஒரு காண்டியோட ஃபியூஷன் வந்து சவுத் இந்தியனில் ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி பண்ணியிருக்கோங்கண்ணா. ஸோ தோசை, இட்லி, பரோட்டா, பிரியாணி, நெய்ச்சோறு, இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல்ஸ் இருக்குது. நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம் க்யூரேட் பண்ணி.
சார், ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு 90 பீப்புள் உட்காரலாம். We have open area இருக்குது, ஒரு சைட் க்ளோஸ்ட் ஏரியா இருக்குது. Then we have one more hall, private halls இருக்குது. ஸோ பேசிக்கலி கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நிறைய வெஜிடேரியன் ஜெயின்ஸ் இருக்காங்க, நான்வெஜ் ஜெயின்ஸ் இருக்காங்க. நம்ம வந்து ஒரு மெஸ் கான்செப்டில் ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் எதுவும் அந்த கேப் இருந்தது. ஸோ அதை தான் நம்ம இப்போ இது பண்ணியிருக்கோம். So we have curated our menu according to தட்ங்க. அதோட ப்ரைசிங்லேருந்து எல்லாமே வந்து ஒரு மெஸ்ஸில் ஒரு ப்ரீமியம் மெஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்கலி இந்த கான்செப்ட் வந்து we are also planning to take it forward for franchisee model also in future. So அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாமே க்யூரேட் பண்ணியிருக்கோம். ஸோ now product எல்லாம் இப்போ ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். So it is you have to take it to the general public.